என்னடா இது, மாப்பிள்ளைக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லைன்னு இவ சொன்னா. நானும் சரி மாப்பிள்ளை என்னதான் பண்ணாலும் எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் இருக்காரு அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டேன். அன்னைக்கு என்னமோ தண்ணியை குடிச்சுப்புட்டு அன்னைக்கு ரோட்டில் படுத்து கிடந்தாரு. அது ஏதோ கோவத்தில் மாமியார் மருமக சண்டையில் ஏதோ அப்படி பண்ணிவிட்டாருன்னு சொல்லிட்டு நானே விட்டுவிட்டேன். இன்னைக்கு ஒன்றும் இல்லை ஒம்பதும் இல்லை இப்படி புகை பிடிச்சிக்கிட்டு இருக்காரு வீட்டுக்கு வெளியே. ஐயோ ஐயோ, பார்க்குற நாலு பேர் என்ன நினைப்பாங்க? கொஞ்சமாவது மண்டையில் எதுவும் வேண்டாமா? ஏட்டி இங்க வா, இங்க வானேல. என்னம்மா என்னம்மா நொன்னமானு அங்கே பாருடி. என்னடி இது, எப்ப இருந்து இந்த பழக்கம்? எல்லாம் உனக்கு தெரிஞ்சதா நடக்குதா இல்ல உனக்கு தெரியாம நடந்துகிட்டு இருக்கா? வீட்டுக்கு வெளியே உட்காந்துக்கிட்டு இப்படி புகை குடிச்சிக்கிட்டு இருந்தா பாக்குற நாலு பேர் என்னடி சொல்லுவாங்க? எந்த கெட்ட பழக்கமும் இல்லைன்னு தானடி சொன்னேன். இது என்னடி ஒவ்வொரு நாளும் புது புது பழக்கம்? இல்லம்மா, வேலைக்கு போறாருலம்மா, அங்க உள்ளவங்க எதனா வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னாரு. இது ஏண்டி ஏண்டி என் வயிற்றுல ஏண்டி கொட்டிக்கிற? இந்த மாதிரி கண்டதை கடியதை குடிச்சு உடம்ப கெடுத்துக்கிட்டு பின்னாடி நோய் நொடின்னு போய் படுத்துக்கிட்டா என்னடி பண்ணுவேன்? உங்க அப்பனை பத்தி தெரியுமில்ல? உங்க அப்பனோட ஃப்ரெண்டு இப்படித்தான் பீடி தண்ணின்னு எல்லா கன்றாவையும் வச்சுக்கிட்டாரு. போய் அல்பாயத்துல போய் சேர்ந்துட்டாரு. புள்ள குட்டியோட எம்பிட்டு கஷ்டப்பட்டா. உங்க அப்பா எத்தனை நாள் காசு கொடுத்து உதவுனாரு? நீயே பாத்துருக்க தானே? இல்லம்மா, அது இப்பதான். என்னடி இப்ப வெங்காயம்? உன்னையெல்லாம் புள்ளன்னு சொல்றதுக்கு எனக்கு கேவலமா இருக்கு. ஆம்பளைங்க ஏதாவது தப்பு பண்ணுனா நம்ம தான் இது பண்ணக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லணும். அதை விட்டுவிட்டு அவங்களுக்கு கொடி தூக்கிட்டு உட்காந்துருக்க கூடாது. இல்லம்மா, நான் அவர்கிட்ட சொல்றேம்மா. இங்க பாருமா, நான் உன் நல்லதுக்காக தான் சொல்றேன். இந்த மாதிரி குடிச்சு குடிச்சு குடலை ஏதாவது ஒன்று ஆகி போச்சுன்னா, நுரையீரல் ஏதாவது ஆகி போச்சுன்னா என்ன பண்றது? காசு வச்சிருக்கியா? உங்க அப்பா என்ன சம்பாரிச்சு வச்சுட்டு போனாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? 10 ரூபா விட்டுவிட்டு போகல. நம்ம இருக்கிறது கூட வீடு வாசல் இல்லாம இருக்கும். அதுல இதெல்லாம் தேவையா நமக்கு? ஏதோ அன்னைக்கு தான் வேலை செய்யற இடத்துல வாங்கி கொடுத்தான்னு சொல்றேன். இன்னைக்கு என்ன வேலைக்கு போறாரு? வீட்டில் தானே உட்காந்துருக்காரு. வீட்டில் உட்காந்துருக்கும் போது கூட இதெல்லாம் தேவையா? சரிம்மா, நான் அவர்கிட்ட பேசுறேம்மா. பாருமா, புள்ளைய வச்சிருக்க, இவர் அதை இதனை குடிச்சிட்டு வந்துட்டு குழந்தைய முத்தம் கொடுக்கும்போது ஏதாவது நோய் கீது வந்துருச்சுன்னா என்ன பண்றது? ஏண்டி இப்படி இருக்கிற? என்ன பண்ணி தொலைறதுனே தெரியல. அந்த ஆள் என்ன பண்ணாலும் அதுக்கு சரி சரின்னு தலையாட்டிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, தலையில கடைசியில நீயே மண்ணை வாரி போட்டுக்க. அப்புறம் கடைசி காலத்தில் நிம்மதி இல்லாமல் நான் பாரு இப்போ இருக்கேன் பார்த்தியா? இந்தா இங்கேயே வேலைக்கு போயிட்டு ராத்திரி ஃபேக்ட்ரிக்கு போயிட்டு வீட்லேயும் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்ல, அந்த நிலமை தான் ஆக போகுது. என்னமோ பண்ண ஆத்தா, உன் நீயாச்சு உன் புருஷனாச்சு, நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. அவர் ஒன்று சொன்ன உடனே கோச்சுக்கிட்டு இங்கே வந்துட்டீங்க. நான் இங்கேருந்து சொன்னானா ஏதாவது கோச்சுக்கிட்டு போவீங்க. ஐயோ, எனக்கு என்ன அந்த புள்ளைய நினச்சி தாண்டி இதாக இருக்குது. உங்களுக்கு போய் கடவுள் பிள்ளைய கொடுத்துருக்காரு பாரு, அவரை சொல்லணும். புள்ள இல்லை புள்ள இல்லைன்னு அம்புட்டு தவ இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒன்று கொடுக்க முடியல. புள்ளைய வளர்க்குறதுக்கும் துப்பு இல்லை, ஒரு வெங்காயமும் இல்லை. சி.
ஆ அத்தை, என்னத்த வேலை கிளம்பிட்டீங்களா?
ஆ கிளம்பியாச்சுங்க மாப்பிள்ள.
ஆ சரிங்க அத்தை, பனி ஓவரா கிடக்கு, தலைக்கு எதுவும் ஸ்கார்ப் எதுவும் கொண்டு போலாம்ல?
ஃபேக்ட்ரிக்குள்ளே தானேங்க இருக்கோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னடி இன்னும் இங்கே தான் நின்றுக்கிட்டு இருக்கியா நீ?
ஏங்க எதுக்குங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் என்ன பண்ணேன் இப்ப? நான் மட்டும் தானே செவனேன்னு இருக்கேன்.
ஏங்க இதெல்லாம் குடிச்சிக்கிட்டு இருக்காதீங்க. எங்கள் அம்மாவுக்கு அதெல்லாம் பிடிக்காதுங்க.
அதுக்கு என்னடி பண்ண முடியும்?
ஏங்க இதெல்லாம் குடிக்காதீங்க தயவு செஞ்சு. எங்கள் அம்மா இருக்கும்போதாவது இதெல்லாம் பண்ணாமல் இருங்க. அது எங்கள் அம்மா திட்டுங்க.
இன்னும் உங்க அம்மா பாத்துருச்சா? சொல்ல வேண்டியதானே, நான் கிட்ட ஏதோ போய் எந்திரிச்சு போயிருப்பேன்ல.
ஆமாம், ஒவ்வொன்றையும் சொல்லி சொல்லி தான் தெரியணும். என்ன நாளைக்கு வேலைக்கு போறீங்களா என்ன? வந்ததுலேருந்து நீங்களும் வேலைக்கும் போகல ஒன்றும் போகல, இங்கேயே தான் கிடக்குறீங்க. என்னதான் முடிவு?
ஏய் போகும்போது போவேன், என்னை சும்மா நொய்யு நொய்யின்னு இருக்காத. வேலை இல்ல, வேலை இருந்தா தானே போக முடியும். நான் சும்மா போய் நான் கிட்ட உட்காந்து சுத்திட்டு வரட்டுமா சொல்லு?
எதுவும் வாயை திறக்க முடியல போ.
வாய் கொப்பளிக்கணும், சுடுதண்ணி எடுத்துட்டு வா.
ஆ எடுத்துட்டு வரேன்.
அப்பாடி அப்பா, இவளுக்கு வீட்டுக்கு வந்ததும் போதும் அதை பண்ணக்கூடாது இதை பண்ணக்கூடாது. அப்பா பாப்பா பெரிய அக்க போறா இருக்கு ஐயா.
பார்த்து சொல்லுக்கா, எப்படி இருக்கு? சும்மா சொல்லக்கூடாதுடி, இதை நம்ம கையிலுக்கு போட்டால் அம்புட்டு அழகா இருக்கும். இங்கே பாரு, வர்றவங்க எல்லாத்துக்கிட்டையும் தூக்கி தூக்கி காட்டிக்கிட்டு இருக்காத. அதெல்லாம் கல்யாணத்தப்ப போட்டால் போதும், இல்லையா சம்மந்தி வீட்டுக்கு அனுப்பும்போது போட்டா கொடுத்தா போதும். சும்மா எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்ணு பட்டு போயிடும். அதுவும் இல்லாமல் சொந்த பந்தம் வந்திருக்க இடத்துல நகையை வெளியே வச்சுக்கிட்டு யாராவது ஒன்று எடுத்துகிட்டு போனால் கூட தெரியாது. தங்கம் விற்கிற விலைக்கு ஏதாவது ஒன்று வாங்க முடியுமா, வைக்க முடியுமா? இல்லை வந்தவங்க கிட்ட தான் நம்ம முகத்தை காட்ட முடியுமா? அக்கா, எல்லா திட்டிமாக்கா காட்டுவாங்க. நீ யார் எனக்கு? எங்கள் அக்கா, என் அக்காட்ட காட்டாமல் வேற யார்கிட்ட காட்ட முடியும்? அதுக்குன்னு இல்லடி, சும்மா எடுத்து எடுத்து காட்டிக்கிட்டு இருக்காத. அங்கே தான் பாரு எல்லா பக்கமும் வேலை வெட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏதோ நகை இருக்குது இவங்க வீட்டிலன்னு சொல்லிட்டு ராத்திரி ராத்திரியே எடுத்துக்கிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணுறது? அதுக்காக சொல்கிறேன், சும்மா எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காத. இதுக்கு தான் சொல்கிறது, வீட்டுக்கு ஒரு பெரிய மனுஷி வேணும்னு. ஆனால் உனா இதை சொல்லிடுவேன். இதெல்லாம் மாப்பிள்ளை வீட்டில் எடுத்து கொடுத்த சேலைக்கா, பாரு எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கா? நல்லா இருக்குடி, நல்ல விலை வசதியான பட்டு மாதிரி இருக்குது. ஆமாக்கா, எல்லாமே நெஞ்ச புடவைக்கா. பரவாயில்ல பரவாயில்ல. ஒரு மருமவளுக்கு மேலேயும் ஒரு மருமவளுக்கு கீழேயும் இருக்கக்கூடாது. ரெண்டு மருமவளும் ஒரே மாதிரி தான் நம்ம வீட்டில் அப்படின்னு சொல்லி ரெண்டு மருமவளுக்கும் ஒரே மாதிரி தான் எடுத்திருக்காங்க. சரி சரி, அப்புறம் என்ன, இந்த மாதிரி குடும்பம் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். என்னக்கா பண்ணுறது? அதுவும் இல்லாமல் அந்த பிள்ளையும் வேற அந்த கதிர் பையனோட தங்கச்சி தான். அது நம்ம கையிலுக்கு தெரியுமா? நாங்கள் சூசகமாக சொன்னோம், அவளும் சரி என்ன பண்ணுறது, அவங்கவுங்களுக்கு ஒரு வாழ்க்கை அமைது, நம்ம எதுவும் சொல்லக்கூடாதுன்னு அவள் ப்ராக்டிக்கலாக ஒத்துக்கிறாக்கா. இதுதான் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கிறா தன்னை. சரி சரி, எப்படியோ ஒன்று நல்லபடியாக வாழ்ந்தாங்கன்னா அது போதும் நமக்கு. எத்தனை தடவை கல்யாணம் தட்டி தட்டி போய் மாப்பிள்ளை தம்பி நல்லா அன்பாக பேசுறாரு வைக்கிறாரு. நம்ம வீட்டில் இருக்க இந்த கழுதை தான் அவர்கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறா. ஏன் அப்படி? பின்ன என்னம்மா, சும்மா சும்மா மனசில் ஆசையை வளர்த்து விட்றீங்க. அதுக்கப்புறம் நானும் எல்லாமே பண்ணுறேன், கடைசியில் அது இல்லைன்னும் போது எனக்கே மனசு வெறுத்து போயிடுது அப்படின்றா. அவளையும் குறை சொல்ல முடியாதுல்லம்மா, ஏன்னா முதல்ல அமைஞ்சது அந்த மாதிரி இல்லை. அதாக்கா நாங்கள் எதுவும் பேசுறதில்ல. தெரியுமா? இதே என் தங்கக்குட்டி, வாடி வாடி. ஏண்டி இன்னும் என் தலையில வந்து உட்காரலாம்ல, நகையெல்லாம் இருக்கு, எப்படி வந்து உட்கார்ற? போங்கம்மா. ஏன் பெரியம்மா, வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? துருவா குட்டியை தூக்கிட்டு வந்தீங்களா இல்லையா? <laughs> இல்லைம்மா, நாளான்றைக்கு உங்கள் மாமா வாரேனாரு, அப்பதான் தூக்கிட்டு வருவாரு. தூக்கிட்டு வராம மட்டும் இருங்க, அதுக்கப்புறம் பாருங்க என்ன பண்றேன்னு. தூக்கிட்டு வரேன்டா, தூக்கிட்டு வரேன். என்னம்மா மாப்பிள்ளையெல்லாம் நல்லா பேசுறாரு உங்ககிட்ட? எல்லாம் சரிதானே? பிடிச்சிருக்கு தானே? ஐயோ பெரியம்மா, மறுபடியுமா? மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு சொல்லு.
எங்க அக்கா கேக்குதுல்ல? அம்மா அப்பாவுக்கு பிடிச்சிருக்கு. இங்க பாரும்மா, எதுவும் தப்பா எடுத்துக்காத. எது நடந்தாலும் நன்மைக்கே தான் நடக்கும், சரியா? யார் யாருக்கு என்னென்ன கிடைக்கணும்னு கடவுள் மேலே எழுதி வச்சு தான் அனுப்புவான். அதேபடி தான் உனக்கும் எழுதி வச்சு அனுப்பியிருக்காரு. இதுதான் உனக்கு கிடைக்கணும்னு இருக்கு. அதனால தான் மற்ற எல்லாம் தட்டிக்கிட்டு போயிருச்சு, சரியா? எதை பற்றியும் யோசிக்கக்கூடாது. சந்தோஷமாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, பெரியம்மா வந்திருக்கேன், உனக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு சொல்லு. ஒரு வாரம் செஞ்சு போட்டு அசத்தி போடுறேன். சரி பெரியம்மா.
என் வாழ்க்கையில் என் அம்மா அப்பாவுக்கு அப்புறம் என் அக்கா தான் எனக்கு எல்லாம்னு நினச்சேன். ஆனால் ஒரு நிமிஷத்தில் எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சிருச்சுல்ல. அதுக்கு என் பாசத்தை விட காசு தான் முக்கியம்னு தெரிஞ்சிருக்குல்ல. அதான் கூட பிறந்த தம்பியை விட காசு முக்கியம்னு சொல்லி இப்படி பண்ணிட்டா. காசுன்னு கேட்டிருந்துச்சுன்னா நான் கண்ணு தெரியாத அளவுக்கு கூட கண்ணா பின்னாடி செலவு பண்ணுவேன். அதுக்கு தெரிஞ்சும் இப்படி பண்ணிருச்சே. அப்போ எனக்கு என்ன மரியாதை? என் அக்கான்னு நான் எவ்வளோ அன்போ அக்கா அக்கான்னு உயிரே வச்சிருக்கேன். ஆனால் அது காசு தான் முக்கியம்னு இருந்திருக்குல்ல. கட்டின நாள்லேருந்து ரொம்ப கஷ்டத்தையே அனுபவிக்கிறாளே, நம்ம அக்கா நல்லா இருக்கணும்னு எவ்வளோ கஷ்டப்பட்டு மொத்தத்தையும் இப்படி போட்டு உடச்சிருச்சு. எனக்கு வேணுன்ற தம்பின்னு ஒரு வார்த்தை கேட்டிருந்தா கூட தூக்கி கொடுத்துருப்பேன். ஆனால் இந்த தம்பியை இவ்வளோ கேவலமாக நினச்சி காசை திருடுற அளவுக்கு ஆயிட்டல்ல.
மறிக்கொழுந்து, மறிக்கொழுந்து, ஏ மறிக்கொழுந்து.
ஆ வாங்க வாங்க.
இதுல மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பத்திரிகை அனுப்பியிருக்காங்க, எல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துக்க.
என்னங்க அவ்வளோ சீக்கிரம் பத்திரிக்கை அடிச்சிட்டாங்களா?
பணக்காரவங்க காசு வச்சிருக்காங்க, அள்ளி இறைச்சா ஒரே நாள்ல வேலை முடியுது.
ம், நம்மலாம் போனோம்னா ஒரு வாரம் ஆயிடும். அவங்களுக்கு ஒரே நாளில் அடிச்சு கொடுக்குறாங்க, பரவாயில்லையே.
காசு தான் இந்த உலகத்துல எல்லாமே. காசு இருந்தா ஆகாயத்தையே விலை கொடுத்து வாங்கலாமே.
ம்.
கவியா, கவியா.
ஆ அப்பா.
மடியே, மாப்பிள்ளையோட அம்மா சம்மந்தி ஃபோன் பண்ணியிருந்தாங்க.
ஐ ஜாலி, அவர் சொல்லிட்டார் போலயே.
என்னம்மா சம்மந்தியம்மா என்ன சொன்னாங்க?
அதான் கல்யாணத்துக்கு வேற என்ன நாள் கம்மியா இருக்கு, அதான் சரி ரெண்டு பொண்ணுங்களுக்கும் மேக்கப் பண்ணணும், பியூட்டி பார்லர் அனுப்பணும் நாங்களாம்.
ஏங்க அதெல்லாம் எதுக்குங்க? அவளுக்கு இருக்கிற அழகே போதாதா? கண்டதை கடியதை முகத்தில் தேய்ச்சி அப்புறம் கொப்பளம் கிப்பளம் வந்துருச்சுன்னா கல்யாண நேரத்தில் போட்டோல அசிங்கமாக இருக்குங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டான்னு சொல்லுங்க. வெறும் மஞ்சள் போதும்.
தானே எங்கள் அம்மா தானும் வாழாது தள்ளியும் வாழாது.
இதுவும் அனுபவிக்காது, அனுபவிக்கிறீங்களே விடாது.
யாரு இந்த காலமெல்லாம் எப்படி எப்படியெல்லாம் பிள்ளைங்க மாறிடுச்சு. இப்பதான் பேசிக்கிட்டு இருக்கா. மாப்பிள்ளையும் வந்துட்டு அவங்க எல்லாருமே போறாங்களாமா பியூட்டி பார்லர். அதான் காவியவையும் அனுப்பி விடுங்க நாங்க, நான் அனுப்பி விடுறேன்னு சொன்னேன்.
எங்க கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படிங்க பிள்ளையும் மாப்பிள்ளையும் ஒன்றா அனுப்புறது? அதெல்லாம் வேண்டாங்க, அதெல்லாம் சரிப்பட்டு வராது.
இவரு பத்திரிக்கையை அடிச்சாச்சு, எல்லாமே பார்த்தாச்சு, பாக்கு வெத்தலையும் மாத்தியாச்சு. இனி என்ன? பாக்கத்துல மாத்தியாச்சுன்னா பாதி பொண்டாட்டின்னு தானே அர்த்தம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டு வரட்டும். யாரோட போறா? மாப்பிள்ளை அவங்க வீட்டுல எல்லாரும் ஒன்னா தானே போறாங்க.
நம்ம ரெண்டு பேரும் தனியாக போகலான்னு சொன்னார். பார்த்தா ஒரு குடும்ப பட்டாளத்தையே கூட்டிக்கிட்டு தான் போகிறாரா? ம் ம்
ஏங்க என்னதான் இருந்தாலும் எதுக்குங்க அதெல்லாம்?
அவங்க ஆசைப்படுறாங்க, சின்னஞ்சிறுசுங்க. நம்ம தான் எதையும் அனுபவிக்காம இருக்கோம், கையில காசு இல்லாம. அவங்களும் அப்படி இருப்பாங்களா? போயிட்டு வரட்டும். ஏமாடி காவியா, நாளைக்கு போயிட்டு வந்துருமா?
உங்கள் விருப்பம்ப்பா.
சரி, நான் கை கால் கழுவிட்டு வரேன். எனக்கு நல்லா டிக்காசன் நிறைய ஊத்தி ஒரு டீ வை.
ஆ சரி. ஏண்டி உங்கள் அப்பா அப்படி சொன்னா அப்பா நான் போகலன்னு சொல்ல மாட்டேன்? ஆ?
நான் என்னம்மா பண்ணேன்? அப்பா போன்னு சொல்லுது, நீ வேண்டான்ற. நான் என்னதான் பண்ணட்டும்?
ரொம்ப நடிக்காத, போங்கிட்டு.
நம்ம நடிக்கிறது அவ்வளோ அப்பட்டமாவா தெரியுது?
இந்தா உங்கள் அப்பாவை கூப்பிடு. அப்பா அப்பா,
என்ன மீனா, என்னாச்சு? என்ன பையன் என்னமோ கிளம்பி இருக்கமே இருக்கு.
நான் என் பிள்ளைய கூட்டிக்கிட்டு வீட்டை விட்டு போகிறேன்.
வீட்டை விட்டு போறியா? ஏன்?
ஏன்னா இங்கே நடந்த பிரச்சனையெல்லாம் இன்ன வரைக்கும் தெரியலையா? ஆ? உங்கள் வீட்டில் காசு காணாமல் போனால் நானும் என் பிள்ளையும் தான் எடுப்பாங்களா? ஏன் நான் என்ன என் பிள்ளைய களவாணித்தனம் பண்ணி விட்டு தான் பெற்று வளர்த்துருக்கேனா? ஆ? என்னமோ அவங்க முன்னாடி அப்படி அசிங்கப்படுத்தி பேசுறீங்க. அப்போ நாங்கள் என்ன களவாணிச்சிருக்கீங்களா? எத்தனை நாள் உங்கள் வீட்டில் வந்து களவாண்டோம்? ஆ? இந்த வீடை என்னோட நகையை வச்சு தான், என் வீட்டில் கொடுத்த சொத்தை வச்சு தான் கட்டினது. மறந்துட்டீங்களோ? அப்படி அதையே தூக்கி கொடுக்குற நான் உங்கள் வீட்டில் இருந்து 10 ரூபா 20 ரூபா ஆட்டையை போடுவேனா? சொல்லுங்க பாப்போம்.
வேறு ஏற்கனவே மனசு நொந்து போயிருக்கேன். நீ எதுக்கு இப்போ அதெல்லாம் பேசிகிட்டு இருக்க? நான் இப்பெல்லாம் மாறிட்டேன்.
நீங்கள் நிமிஷத்துக்கு நிமிஷம் நேரத்துக்கு நேரம் மாறுவீங்க. நாங்கள் அதெல்லாம் சரி சரின்ட்டு பொறுத்துட்டு போயிட்டு இருக்க முடியாது. இது வரைக்கும் பொறுத்து போனேன், ஆனால் இதுக்கப்புறம் பொறுத்து போக முடியாது. அவங்களுக்காக எத்தனை நாள் என்னை அடிச்சிருப்பீங்க, எத்தனை நாள் நான் அடி வாங்கிட்டு கிடந்தேன். ஆனால் அப்பெல்லாம் உங்களுக்கு தெரியல. இன்னைக்கு உங்கள் அக்காவே களவாண்டதுமே உங்களுக்கு தெரியாமல் போயிருக்கோம். என் புள்ள மட்டும் அதை வீடியோ எடுக்கலைன்னா இன்னைக்கு என் நிலமை என்ன இருக்கும்? என் பிள்ளைக்கு தான் நிலமை என்ன இருக்கும்? எங்கள் ரெண்டு பேரையும் தூக்கி கட்டியிருக்க மாட்டீங்க.
கேரு மீனா, அது ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன் மீனா. இனி அதை பற்றி பேச வேண்டாம் மீனா.
என்னது பேச வேண்டாமா? ஏங்க வாய் கூசாமா அவ்வளோ நேரம் எங்கள் ரெண்டு பேர்த்தையும் பேசுனது நீங்கங்க.
மறந்துட்டீங்களோ? நீங்கள் பேசுகிறதெல்லாம் நாங்கள் கேட்டுக்கிட்டு அப்படியே வாயை பொத்திக்கிட்டு இருக்கணும். ஆனால் நாங்கள் பேசுகிறது உங்களுக்கு வலிக்குதோ? எத்தனை நாள் உங்களுக்கு கஷ்டம்னோனையும் எத்தனை பகல் ராத்திரி பார்க்காம நான் வேலை செஞ்சுருப்பேன் சொல்லுங்க பார்ப்போம். காடு மேட்டில் வேலை செய்யாமல் என் தம்பிங்க என்னை வளர்த்தானுங்க. ஆனால் இங்கே வந்து உங்களை கட்டின பாவத்துக்கு எல்லா வேலையும் செஞ்சேன். என் நகை நட்டு சொத்து பத்துன்னு எல்லாத்தையும் விற்று கொடுத்தேன். என் புருஷன் வீடு வாசல் இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு அதுலேயும் பாதியை கொண்டு போய் உங்கள் அக்கா புருஷன் தொழில் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தீங்க. அதையும் உருப்படியாக பண்ணாங்களா? அழிச்சிட்டு நின்னப்பையும் கூட அதுக்கும் நீங்கள் தானே காசு கொடுத்து காசு கொடுத்து எல்லாம் பண்ணீங்க. எனக்கு ஒரு மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்துருப்பீங்களா? இல்லை ஒரு சேலை துணி ஒரு ரவிக்கை துணி தான் வாங்கி கொடுத்துருப்பீங்களா? ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கும் நான் தொண்ணாந்துக்கிட்டு கையேந்திக்கிட்டுல நிற்கணும். சம்பாதிச்ச சம்பளத்தை வாங்கி உங்கள் கையில் கொடுத்துப்புட்டு இதுக்கப்புறமும் என்னால் அப்படி இருக்க முடியாது. என் பிள்ளைய படிக்க வச்சு அவளை பெரிய ஆளாக்குற திறமை எனக்கு இருக்குது. என் உடம்புல ரத்த ஓட்டம் இருக்க வரைக்கும் என் பிள்ளைய நான் பண்ண வேண்டியதை பண்ணுவேன். இனி உங்கள் கூட இருந்து என்னால் ஆக்கி போட்டு கஷ்டப்பட முடியாது. இத்தனை வருஷம் ஆக்கி போட்டதுக்கும் இத்தனை வருஷம் உங்கள் கூட குடும்பம் நடத்தினதுக்கும் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் எதை பற்றி யோசிக்காமல் அவங்க முன்னாடி கையை நீட்டி கையை நீட்டி அடித்து என்னை அவமானப்படுத்தி எவ்வளோ பண்ணிட்டீங்க. இதுக்கப்புறமும் என்னால் உங்கள் கூட வாழவே முடியாது.
மீனா, என்ன மீனா நீயும் புரிஞ்சுக்காம பேசுற? மனசு நொந்து போய் இருக்கே மீனா, விட்டுட்டு போயிடாத.
இல்லைங்க, பொண்டாட்டிக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் எந்த ஒரு ஆம்பளை எல்லாத்துக்கும் செய்யறானோ கடைசியில் அவங்களால தான் நொந்து போகணும். ஆனால் உங்களுக்கு மருந்தா மட்டும் நாங்கள் இருக்கணுமா? என்னால் அப்படி இருக்க முடியாது. என் பிள்ளைய கூட்டிக்கிட்டு நான் கிளம்புறேன்.
மீனா கம்மனு இருடி, என்னை விட்டு போயிடாத.
இனிமே எங்களுக்கும் உங்களுக்கும் எந்த ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. என் பிள்ளைய எப்படி பார்த்து கரை சேர்க்கணும்னு எனக்கு தெரியும். எபாரடி செல்வி, இப்போ சொல்கிறேன், உங்கள் அப்பா நம்மளை விட அவருக்கு அவங்க அக்கா தங்கச்சி தான் முக்கியம்ன்ட்டு அப்படியே போயிடுவார். நீ என்னைக்கு இவரை நம்பிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, கடைசியில் கஷ்டம்தான் படணும். ஒழுங்கு மரியாதை அம்மா பேச்சு கேட்டு என் கூட வரேன்னா வா, இல்லையா இந்த ஆளோட இருந்து கஷ்டப்படு. அம்மா, நான் உன் கூடயே வாரேம்மா.
செல்வி, நீயும் அந்த அப்பாவை விட்டுட்டு போறேன்ற.
எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு உங்கள் அக்கா சொந்தம் தான்ப்பா முக்கியம். அவங்கள தான் பெருமையாக பேசுவீங்க. அம்மாவோட சொந்தத்தை பார்த்தாலே உங்களுக்கு பிடிக்காது, எப்பயும் இலக்காரம் பண்ணுவீங்க. நானும் ஒரு பொண்ணு தானேப்பா. நாளைக்கு உங்களை மாதிரியே ஒரு கணவர் எனக்கு கிடச்சி அவங்க உங்களை கஷ்டப்படுத்தினா எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி தானே அம்மாவுக்கும் இருக்கும். அம்மா பட்ட கஷ்டத்தெல்லாம் நான் உங்கள் பக்கத்தில் இருக்கும்போது தெரியலப்பா. அம்மா பக்கத்தில் இருக்கும்போது தான் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டுச்சுன்னு தெரியுது. அதனால நான் அம்மா கூடயே போகிறேன்ப்பா.
ஏய் கம்மனு இருங்க, எங்கேயும் என்னை விட்டு போயிடாதீங்க.
வாடி செல்வி, போவோம்.
வரு அப்படிலாம் நான் அனுப்ப மாட்டேன், என்னை தாண்டி போக முடியாது சொல்லிட்டேன்.
போங்க அந்த சைடு. வாழ்க்கையில் அடுத்தவங்களுக்கு இருக்கிற கொடுக்குற முக்கியத்துவம் கூட கட்டின பொண்டாட்டிக்கும் பிள்ளைக்கும் இல்லாத போது அப்படியாப்பட்ட ஆம்பளையோட வாழணுன்ற எந்த அவசியமும் கிடையாது.
மீனா.
படிச்சாலும் புடிச்சாலும் ஆயிரமே இருந்தாலும் என் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னு எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு என் பிறந்த வீடு போகாம இருந்தேன். ஆனா என்னைக்கு நீ உன் பிறந்த வீடு தான் முக்கியம், நாங்க முக்கியம் இல்லைன்னு சொல்லி அவங்க முன்னாடி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தினியோ, இதுக்கப்புறமா உன் கூட இருந்து கஷ்டப்படுறதுக்கு என்னால முடியாது. என் பிள்ளைய எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும், நான் அப்படி பார்த்துக்கிறேன். நான் இல்லாத போதுதாயா உனக்கு யாருமே என்னன்னு தெரியும். இத்தனை நாள் நான் சாப்பிட்டாலும் சாப்பிடலினாலும் நீ சாப்பிடணும்னு உன் வயிறு நிறைக்கணும்னு உடம்பு சரியில்லைன்னா கூட ஹாக்கி போட்டிருக்கேன். அதெல்லாம் ஒரு நிமிஷத்துல மறந்துட்டு அவங்க முன்னாடி அசிங்கப்படுத்தி என்னை அடிச்சு விட்டல. இரியா இரு, உனக்கு யாரு கஞ்சி ஊத்துறாங்க?
இவன் பெரிய இவன், இவன் முன்னாடி எப்படி வாழ்ந்து கட்டுறேன்னு பாரு. மனுஷனா இவன்லாம் கூட பிறந்த அக்கான்னு கூட பார்க்காம அசிங்கப்படுத்துறானா? அசிங்கம்.
ஏய்,
பாத்தீங்களாங்க அவன் எப்படி அசிங்கப்படுத்துறான்னு? அதுவும் அவ முன்னாடி. அவ என்ன மதிப்பாளா இனிமே? சொல்லுங்க பாப்போம்.
ஏண்டி உன் திருட்டு பழக்கம் தாண்டி உன் பையனுக்கும் வந்திருக்கு.
என்ன சொல்றீங்க?
என்னடா இது, நம்ம குடும்பத்துல எவனுக்கும் இந்த களவாணி புத்தியே இல்லையே, நம்ம பையன் அடுத்த வீட்லயும் பக்கத்து வீட்லயும் எதிர்த்த வீட்லயும் போயிட்டு களவாண்டுக்கிட்டு வாரானே அப்படின்னு யோசிச்சேன். அவனை கூட்டிட்டு போய் ஹாஸ்டல்லையும் சேர்த்தான். இப்பதான் தெரியுது அந்த புத்தி அது எங்க இருந்து வந்துச்சுன்னு. உன் பிறப்புல இருந்து தான் வந்திருக்குது. இந்த புத்தி உனக்கு இப்பையில இருந்து தான் இருக்கா இல்ல அப்பையில இருந்தே இருக்கா?
இங்க பாருங்க, சும்மா வாய்க்கு வந்தபடி பேசாதீங்க சொல்லிட்டேன்.
அரைஞ்சு போடுவேன் பாத்துக்க. என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க? திமிரா உனக்கு? பாரு, இன்னைக்கு அவன் வீட்டுல போய் களவாணித்தனம் பண்ணி அவன் என்ன அசிங்கப்படுத்துறான். அந்த புள்ளை என்ன அவ்வளவு கேவலமா பாக்குறான். அந்த சின்ன புள்ளை என்ன அப்படி அசிங்கப்படுத்தி பாக்குறான். எல்லாத்துக்கும் காரணம் யாரு? எல்லாத்துக்கும் காரணம் யாரு? நீ.
என்ன எல்லா காரணமும் நானா? நீ ஒழுங்கா வேலைக்கு போய் சம்பாரிச்சு 10 காசு கொடுத்துருந்தீங்கன்னா நான் எதுக்கு அப்படி போய் களவாட போறேன்?
ஆமா ஆமா, நான் சம்பாரிச்சு கொடுக்காம தான் நீ தின்னு பெருத்து போயிருக்கிற பாரு.
ஆமா, இவர் சம்பாரிச்சு போட்டு கிழிச்சிட்டாரு.
ஏண்டி ஒரு நாளாவது வேலை வெட்டின்னு போயிருப்பியடி? சொல்லு பாப்போம். அம்புட்டி சம்பாரிச்சு போட்டு எனக்கு வைக்கிறியோ இல்லையோ, பிள்ளைக்கு வைக்கிறியோ இல்லையோ, மொத்தத்தையும் நீயே தானே தின்னு அழிப்ப. அம்புட்டு தின்னுபிட்டு நடிச்சுக்கிட்டு திரியிறியா? வீட்டுக்கு வா, உன்னை என்ன பண்றேன்னு பாரு, ரோடுன்னு பாக்குறேன். என்னை அசிங்கப்படுத்தணும்னு தானே நீ இந்த வேலையை பார்த்துருக்க.
என்ன இந்த ஆளு இப்படி மாதிரி பேசுறான்?
இனிமே இவன் மதிப்பானாடி? மாமே மாமேன்னு உசுரா கிடந்தான். அவனை போய் இப்படி அவனுக்கு போய் இப்படி துரோகம்னு தோணுச்சு. நீ என்னடா இது, இப்படி இவ வேக வேகமா பைய எடுத்துக்கிட்டு கிளம்புறாளே, இவ இந்த மாதிரில கிளம்ப மாட்டாளேன்னு நினைச்சேன். இப்பதான் தெரியுது, களவாணி சிரிக்கி களவாணித்தனம் பண்ணிட்டு தானே என் கிளம்பணும்னா. வீட்டுக்கு வாடி, இருக்குது உனக்கு. வா வீட்டுக்கு.
எல்லாரும் ஒன்று கூட்டிட்டாங்களே. இவன் 15 சம்பாரிச்சு போட்டிருந்தா நான் ஒழுங்கா இருந்திருப்பேன். சம்பாரிச்சு போட துப்பு இல்லாததுனால தானே இவ்வளோ பிரச்சனையும்.
வண்டியில ஏறு.
ஏறுறேன், ஏறதுக்குள்ள என்ன அவசரம்?